ஏய் அங்க பாருங்க, துர்கா.
ஹேய் துர்கா,
ஆமாடி துர்கா,
வாங்க போய் பேசலாம்.
ஆ
ஆளே மாறிட்டால.
ஆமா ஆமா. ஹே துர்கா, எப்படி இருக்க? எப்ப ஊருக்கு வந்த?
ஊர்ல வேப்பில திருவிழா நடக்குது, நீ வரமாட்டியோன்னு நினைச்சோம். கரெக்டா வந்துட்டியே, பரவாயில்ல.
ஏய் எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து. டவுனுக்கு போனது எங்களெல்லாம் மறந்துட்ட பாத்தியா நீ?
பார்த்தாலே தெரியல, ஆளு செம்ம கலர் ஆயிட்டா, கலையாவும் ஆயிட்டா.
அப்புறம் பின்ன பட்டணத்து மாப்பிள்ளைய கட்டிட்டு போனால அவளுக்கு என்ன அதிர்ஷ்டக்காரி. என்ன ஒண்ணு, பட்டி காட்டு ஆளுங்க நம்மளதான் மறந்துட்டா.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏ புள்ள, உன்னை நல்லா வச்சிருக்காருல்ல மாப்பிள்ள.
அந்த அஞ்சரை பெட்டி மூஞ்ச அனிதா இருக்கால, அவளுக்கு கல்யாணமாகி போன மாசம்தான் வாக்கப்பட்டு போனா.
ம்.
அதுக்குள்ள வீட்டுக்கு வாழா வெட்டியா வந்துட்டா.
ம்,
நீ என்னடி யோசிக்கிற? உன்னையதான் மாப்பிள்ளை திருவிழாக்கு கார்ல கூட்டிட்டு வந்திருக்காரு.
அவ யாருடி? ஜமீன் வீட்டு மருமக, கேட்கவா வேணும்? ஆனா ஆள் அப்படியே தாண்டி இருக்கா.
அப்புறம் கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளை உன்னை எங்க கூட்டிட்டு போனாரு? சென்னையில பீச்சு பார்க்குன்னு தினமும் சுத்துவீங்களாடி?
அப்படி சுத்துறதுக்கு பைக்ல போவீங்களா இல்ல இந்த மாதிரி கார்ல போவீங்களா?
ஏய், ஜமீன் வீட்டு மாப்பிள்ளை என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாரு உனக்கு? அத சொல்லு முதல்ல.
சொல்லு சொல்லு.
இங்க பாரு, இவ புருஷன் குடிக்காரன். என் புருஷன் இது வரைக்கும் அது வாங்கி கொடுக்கறேன் இது வாங்கி கொடுக்கறேன்னு சொல்றாரே தவிர என்கிட்டதான் வாங்கி தின்னுட்டு கிடக்குறான் வரதட்சணையா.
ஏய் நம்ம கதையை விடுடி, ஃபர்ஸ்ட் அவ கதை என்னன்னு கேப்போம்.
பொன்னாயி, உன் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
என்னத்தடி சொல்ல,
என்னாச்சு, ஏன் இப்படி குறப்படுற? புடிச்சு காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிட்டு போன.
அதெல்லாம் அப்ப துர்கா, இப்பெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல. மூக்கு சரியில்லை, மொழி சரியில்லை, முடி சரியில்லை, பேரு சரியில்லை, அப்பம் பேரு சரியில்லை, கால் சரியில்லை, செருப்பு சரியில்லை, புடவை சரியில்லைன்னு ஒவ்வொரு நாளும் சரியில்லை சரியில்லைன்னு சண்டை தாண்டி நடக்குது. கல்யாண புதுசுலலாம் என் வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. இப்பெல்லாம் ஒன்னும் இல்லடி, முடிஞ்சு போச்சு எல்லாம்.
ஏய், நாங்களே வளவலன்னு பேசிட்டு இருக்கோம், நீ சொல்லு, நீ எப்படி இருக்க? எனக்கு என்னமோ உன் முகத்தை பார்த்தா உன் மாமியார் வீட்லயும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏய் சாச்சா, அதெல்லாம் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நான் நல்லா தான் இருக்கேன். பொதுவா எல்லாரும் ராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா என் சின்னையா என்ன ராணியாவே வச்சிருக்காரு.
வாழ்க்கையில ஒருத்தரால இவ்ளோ அன்பா இருக்க முடியுமான்னு நான் அப்பப்போ ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏதோ சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல, அப்பப்போ கொடுப்பாங்களே
சர்ப்ரைஸா?
அந்த மாதிரி எனக்கு தினம் ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுத்து அசத்துவாரு.
ஓ, அது சரி, அவரு வாங்கி கொடுத்தது எதையாவது கழுத்துல காதுல போட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
ம்.